பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி. சீடன்: உலக வியாபாரத்தில் இருக்கும்போதே சமாதி சுகம் அனுபவிப்பது சாத்தியமா? மகரிஷி: நான் வேலை செய்கிறேன் என்ற உணர்ச்சியே தடை. வேலை செய்வது யார் என்று விசாரித்து உன் உண்மை சொரூபத்தை நினைவில் கொள். வேலை தானே நடக்கும். உன்னை பந்தப்படுத்தாது. வேலை செய்யவோ துறக்கவோ முயல வேண்டாம். உன் முயற்சியே பந்தம். விதிக்கப்பட்டது நடந்தே தீரும். வேலையை விதிக்கப்படாதிருந்தால் நீ தேடினாலும் அது உனக்கு கிட்டாது. வேலையே விதித்திருந்தால் நீ அதை விட்டு அகல முடியாது. உன்னை கட்டாயமாய் வேலை வாங்கிவிடும். ஆகையால் அதையெல்லாம் பரமேஸ்வரனிடம் விட்டுவிடு. உன் இஷ்டப்படி நீ துறக்கவோ வேலை செய்யவோ முடியாது. சீடன்: ஒருவன் உன்முகப்பட்டு உள்ள பொருளை நாடிக்கொண்டிருக்கும் பொழுதே வெளி வேலைகள் தாமே நடந்து கொண்டு போகும் என்று பகவானால் அருளப்பட்டது. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யர் தம் மாணவர்களுக்கு உபன்யசித்துக் கொண்டிருக்கும் போது அவர் தம் தேகத்தை மறந்து ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றி பேசிக்கொண்டே உண்மையில் ஸ்ரீ கிருஷ்ணனை நாடியிருப்பார் என அவர் சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளி காரியங்களை நாடாமல் விட்டுவிடலாம் என்று இதிலிருந்து ஒரு சந்தேகம் பிறக்கிறது. கவனத்தின் ஒரு பகுதியை காரியத்தில் செலுத்த வேண்டும் என்பது கருத்தா? மகரிஷி: ஆத்மாவே எல்லாம். ஆத்மாவிலும் நீ வேறா? ஆத்மாவை அன்றி தொழில் நிகழுமா? ஆத்மா எங்கும் உள்ளது. நீ வேலையில் ஈடுபட முயன்றாலும் முயலாவிட்டாலும் எல்லா வேலைகளும் நடந்து கொண்டே இருக்கும். வேலை தானாகவே நடக்கும். ஆதலால்தான் கௌரவர்களை கொல்ல அர்ஜுனன் தயங்க வேண்டியதில்லை என்றும், அவர்கள் ஏற்கனவே பகவானால் கொல்லப்பட்டவர்கள் என்றும், அவன் கர்மபரமாக தன் கவனத்தை செலுத்தி தொல்லைப்பட வேண்டிய அவசியமில்லை என்றும், ஈஸ்வரன் ஆணைப்படி பிரகிருதி அதன் வேலையை செய்யும்படி விட்டுவிட வேண்டும் என்றும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சொன்னார்.